Welcome to Kootti Dragon vlog. இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா சமைக்க போறோம்.
எந்த வேலை பண்ணாலும் கலக்கலா பண்ணி வைக்கணும். அப்பதான் நாம செய்யற சமையல் மனம் குணம் எல்லாம் நிறைந்து வாசனைக்கு மூக்கு வாயிலெல்லாம் ஜொல்லு ஊத்தணும்.
எங்க சமைக்க போறோம்? பங்கு தோட்டத்துல தான். பங்கு கப்பு அடிச்சிருக்கனால நம்ம வந்து ட்ரீட் வைக்கிறோம்.
Celebration
Noodles celebration.
noodles Maggi Maggi.
வாங்க சமைக்க போவோம். நீ வந்து அடுப்பை உருவாக்குறது உன்னோட வேலை. அடுப்பு பார்த்துக்கணும்.
அடுப்பை நான் தான் ரெடி ஆக்கிடுறேன்.
நீ என்ன பண்ணுவ? அவனுக்கு ஹெல்ப்பரா இருக்கிறது விரவெல்லாம் போய்கிட்டு போ. இதான் உனக்கு வேலை.
நான் போயிட்டு கல்லுக்கெல்லாம் தூக்கிட்டு வரேன்.
நீ எல்லாம் தூக்கிட்டு வாங்க, நான் இங்கேருந்து எதுவுமே காண போகாம பார்த்துக்கிறேன்.
அப்பா இதுதாயா ஒரு வேலை.
இது ஒரு வேலை.
ஏய் இவ இந்த முட்டைலாம் உடஞ்சி போச்சுன்னா போய் மறுபடியும் இங்கேருந்து போய் வாங்கிட்டு வருவீங்களாடா நீங்களாம்?
ஒன்னே மாதிரி யாராலையும் வேலை செய்ய முடியும்.
நான் அதெல்லாம் எடுத்து வைக்கிறேன்டா. எல்லா பொருளும் இருக்கான்னு பார்க்கணும்ல.
சரி சரி சரிங்க.
எல்லாம் நான் எல்லா இன்க்ரீடியன்ஸும் வெளியே எடுத்து வைக்கிறேன்.
சரி, நான் அந்த பொறுப்பு பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு அடுப்பு பார்த்துக்கங்களேன்.
அடுப்புலாம் இங்கே சின்ன பசங்களுக்கு நான் எதுக்கு இந்த இந்த வயசுல நெருப்பை கொஞ்சம் கொளுத்துனாதான் வாழ்க்கையில இப்போ பிரகாசமா எரியும் அப்படின்றதுக்காக சொல்றேன்.
என்னடா ஏ இவ்வளவு?
தட்டு பங்கு என்ன பங்கு இது? எங்கள் முன்னோர்கள் தட்டு பங்கு,
உண்மையுமே உங்க தாத்தா தட்டாடா அது?
எங்கள் பாட்டா தட்டு. இங்கே தான் எங்கள் காட்டில் இங்கே வேலை செஞ்சுட்டு அவரும் சாப்பிட்ட தட்டு இங்கே கிடக்கு. சும்மா இது தெரியாமல் இருக்கிற நீலாம்.
வண்டு பொறி தட்டு.
தட்டு இதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ பொ
உன் தாத்தா பேர் போட்டிருக்கான்னு பாரு.
எங்கள் பாட்டா பேருங்க போது அச்சு அடிச்சிருப்பாங்க.
எங்க
கவர் மொட்டை முனியாண்டி பேர் எங்கள் பாட்டா பேருங்க பேர் மொட்டை முனியாண்டி.
தட்டம் உண்மையிலுமே மட்டும் முடியாதுடா அவங்க.
இங்கே இங்கே பாரு போட்டிருக்காங்க, அங்கே பாரு
ஒன்றும் தெரியல.
தூக்கி போட்ட
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? கரெக்ட். பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
இந்த இடம் தானே, இந்த இடம் நல்லா இருக்குடா. காத்து எந்த சைடு போகுது? வாஸ்து பார்க்கணும்டா. இருக்கு மாடு
பல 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 பாகுபலி
கிடையாது, நூத்தி பத்து கிலோ வெயிட் தூக்குறதெல்லாம்.
தூக்கி போடு.
நான் காய் உரிக்கிறப்ப எப்பவும் பேச மாட்டேன்.
ஏய் இங்க பா, இங்க பாரு, சொத்த கத்திரிக்காய் வச்சு சொத்த தக்காளி
ஸோ கத்திரிக்காய் இதான் கத்திரிக்காய் பார்த்துக்கோங்க.
தக்காளி எடுத்து வந்திருக்கான்.
இங்க பாருங்க, இதுதான் கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் ஊருக்கு.
தக்காளி இல்ல அது.
என்ன டீம் என்ன மேட்ச்னே தெரியாம பைத்தியக்கார தேவடியா.
நீலாம் பன்னெண்டு வருஷம் படித்து அடுத்த மூணு வருஷம் காலேஜ் முடித்து என்னத்த நீலாம் என்ன காய் கூட தெரியாமல் உன்னையெல்லாம் எப்படி கல்யாணம் உனக்கெல்லாம் பண்ணி வச்சு என்ன பண்ண போகிறாங்களோ. ஓ சார், ஒன்றும்
உனக்கு வாய் ஜாஸ்தி.
இங்க புழுவெல்லாம் கிடக்குடா.
சொல்கிறதுக்கு
டேய்
புழு யார் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் அந்த காலத்து மனுஷனை புழுவாக தான் தின்னாங்க. இப்பயும் டிஸ்கவரி சேனலில் பாரு புழு எடுத்துங்கிறாங்க தெரியுமா?
டிஸ்கினியூ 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 நல்லா நக்குவ போலடா.
டேஸ்ட்டு பங்கு அந்த அளவுக்கு இருக்குது. நான்
டிஸ்கினியூ அது எத்தனை நம்பர் சொல்லு? சேனல் நம்பரு
ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு
தப்பு. எத்தனைடா?
இங்க நீ சரி, சரி, இரு, இரு.
நீங்களாம் எங்கடா டிவி பாக்குறீங்க? இரு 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 இரு. எங்க வீட்ல டிவி இல்ல. நீங்களா அப்ப எப்படி சொல்றீங்க?
என் வீட்லயே டிவி இல்ல. அது அது சொன்னுச்சு, நான் தெரியலன்ட்டு அது சொல்லி.
அப்ப டிஸ்கி நீ எப்ப பாத்தீங்க?
நான் பார்த்து ஒரு ஏழு வருஷம் இருக்கும்.
அது பேர் என்னடாப்பா?
டிஸ்கவரி.
ஓ, இது கூட தெரியல. அவன் வாங்கி மடக்கு மடக்குன்னு குடி.
மூஞ்சில முடிக்க மாட்டேன்.
ஏய், நான் சொல்றேன் கேட்டு போங்கய்யா. ஆமா.
போதும்.
உருளைக்கிழங்கு உரிப்போமா?
உருளைக்கிழங்கு உரிப்பாங்கடா ஃபர்ஸ்ட்.
உரிப்பாங்க இங்க இங்க பாரு.
பைத்தியக்காரா.
ஆ தோல் உரிக்காம எப்படி?
அது வேக அது வேக போட்டுதாயா உரிப்பாங்க.
ஓ, வேக போட்டு.
ஏய் லூசு.
வேக போட்டு உரிக்க மாட்டாங்கன்னு சொல்லு நீ.
அது சட்டை மாதிரி அது கலண்டுருண்டா லூசு.
சரி.
ஏய் நிஜமாதான்டா. இப்ப நான் சொல்ற மாதிரி பண்ணு, கல்லுல போட்டு ரெண்டு தேய் தேய் எல்லாமே வந்துரும். அட மக்கட்ட.
என்ன போங்க, நீ தான் உங்க தேய்க்க சொன்ன.
உருளைக்கிழங்கு வேஸ்ட் பண்ண. ஏய் வீட்டுக்கு போயிட்டு தயவு செய்து உருளைக்கிழங்கு எடுத்துட்டு வந்து எனக்கு.
வீட்டுக்கு போயிட்டு
சமைக்க எதுவும் இல்லப்பா.
சமைக்க எங்க பாரு தாச்சி இருக்கு, அடுப்பு இருக்கு, இவ்வளவு காய் நறுக்கி இருக்கு, சமைக்க எதுவும் இல்லைங்கிற நூடுல்ஸ் இருக்கு.
உடம்புல கட்டு போட முடியாத அளவுக்கு பண்ணுவேன்.
இரு இரு, பீன்ஸ் எடுத்துட்டு வர. இந்த பீன்ஸா? இந்த பீன்ஸ் எடுத்துட்டு வரதா பீன்ஸ்.
ரெண்டும் ஒண்ணா வச்சிருந்தாங்க.
பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு.
பீன்ஸ் எடுத்துட்டு வர கொத்தரங்க எடுத்துட்டு வந்து விட்டு பீன்ஸுங்கிறீங்களா?
கன்ஃபியூஷன் ஆயிட்டேங்க. ஐயோ சரி,
எடுத்துட்டு வந்தாங்கன்னே தெரியல.
இதெல்லாம் புரோட்டீன் இருக்குடா.
இரும்பு சத்து முருங்கை கீரையில இருக்கிற மாதிரி இரும்பு சத்து எல்லாம் எதுலயும் இல்ல.
புரோட்டீன் இருக்குல்ல, நான் ஜிம் போய் அதனால தான் முட்டை எடுத்துட்டு வந்திருக்கேன். புரோட்டீனுக்கு அதை இலைய எடுத்துட்டு வந்திருக்கேன்.
எல்லாருமே எடுத்து அதுல போடுவாங்க.
இல்லடா, நான் ஜிம் போய் நான்
வீட்டு கட்டு மாதிரி இருக்குது.
கண்ணுல தண்ணி. ஏய் கம்முன்னு இருங்களா, எனக்கு அழுவுதுடா.
நான் இருக்கும்போது உன்னை அழுவ விட மாட்டேன்.
நீ
இல்ல ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நறுக்குனது தான் அழுகுறோம். உடனே இவன் இருக்கும்போது அழுவ மாட்டாங்கிறான் இதுங்கிறானுங்க.
ஏய்
அனந்தின் பாஸ்னா சும்மாவா?
மாத்தி
கிரிஞ்சுன்னு என்னன்னே தெரியாம கிரிஞ்சு பண்ணிட்டு இருப்பான்.
மாத்தி மாத்தி மாமாவும் நானும் தான் மாத்தி மாத்தி.
என்னடா?
மச்சி என் மச்சி இல்லை, எனக்கு வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு. என் மச்சி இல்லாம போயிட்டான்.
அதோட ஹார்ஸ் பவர் எப்படி இருக்கும்?
இருந்திருந்தானே வச்சுக்க, இந்த இதுக்கு அந்த கடையில என்னமோ பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ அந்த சைடு ஒரு அடுப்பு வச்சிருப்பீங்கன்னு சொன்னேன்.
வானவில் பைக் அவங்க ரெண்டு பேரும்.
ஓய் ஓய்,
இவருக்கு அதே தான் வேலை. எங்களை மாதிரி சின்ன பையங்களை வேலை வைக்க வேலை வாங்குறது தான் வேலை.
இங்க வாரு, இவ்வளோ காய் நான் நறுக்கியிருக்கேன், கண்ணு எரியுது. எனக்கு என்னத்த பண்ண, நான் வந்து சும்மா இல்லைப்பா, எடிட்டருக்குலாம் கண்ணு எவ்வளோ முக்கியம்னு எடிட்டருக்கு மட்டும் தான் தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு கொணுப்பா பார்த்து நறுக்குவாங்க.
எடிட்டர் எப்போ நறுக்குவாங்க?
எடிட்டர் நறுக்குவாங்க
எடிட்டர் நறுக்குவாங்களா? ஐயோ
ஏய் அந்த வீடியோ எடிட்டிங் நறுக்குன்னு எடிட் பண்ணுவாங்கன்னு சொன்னேன்டா.
ஓஹோ அப்படியா?
பாத்துங்க, ஒன்று தனித்தனியா கட் பண்ணிருக்கான பாரு, எல்லாம் போட்டு குழப்பி வச்சிருக்கான் பாருங்க மக்கட்ட மாதிரி.
ஏய்
இதான் காய்கறி குழம்பு.
கழுவுலையா அதை?
நம்மளாம் எங்கடா, நீலாம் ஹோட்டல்ல என்னென்னமோ போட்டு க கலக்கி தராங்க, அங்கேயும் இங்கேயும் தொடச்சி வச்சு அது போடுறாங்க. என்னடா பங்கு இது? லைட்டா இது அப்படியே கழுவுலன்னொடனே ஒரு மாதிரியா பாக்குறீங்க.
அக்களோடையா?
அக்குள் வடை இல்லை, பள்ளி வடை.
இதை நறுக்கணுமே, நான் வாயில கடிச்சு என்ன நறுக்கிட்டா?
உருளைக்கிழங்கு
ஏய்
அதே இதுல போடுற, கீழே தூக்கி போடுற.
தற்கொலைய. ஏய் இதுல ஏன்டா போற? போடா எடுத்துட்டு போடா.
என் பல்லே கத்தி பங்கு.
சி பல்லு விளக்க போறான்னு தெரியல. ஏய் சத்தியமா கடுப்பாயிரும் நமக்கு.
பட்டாளி
சி கிறுக்க மாதிரி பண்ணிட்டு இருக்கான்.
பங்கு நேத்தா பங்கு பல்லு வைக்கணே.
ஏய் நீ கம்முனுங்களாவா மாஸ்டர் எதுக்கு
இல்ல அவன் கையில உடைச்சான் பாரு.
கையில தான் உடைச்சேன்ப்பா.
இது? என்னடா நறுக்க கூட மாட்டேங்குது இது.
எண்ணெய் ஊத்து, எண்ணெய் ஊத்து,
என்ன ஊத்த?
எல்லாம் ரொம்ப ஊத்தணும்னா வச்சுக்கோ, நான் ஜிம்முக்கு போறேன், கொழுப்பு அதிகமா ஏறிடும். எண்ணெய்லாம் அதிகம் சேர்த்துக்கூடாது.
இந்த பங்கு கடுகு புடி, கடுகு புடி.
தான் கடுகா கரெக்டாக எடுத்து கொடுக்கணும்.
ம்
நான் அதுக்கப்புறம் மாஸ்டர் தப்பு ஏதாவது உப்பு கிப்பு தப்பாக போச்சுன்னா அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது.
இந்தா கடுகு.
பட்டாணி போட்டுக்கலாம். சி இது என்ன பேர்? அதுக்கு பேர் கடுகு.
கடுகு கடுகு உளுத்த போய்
கடுகு போட்டாச்சு.
பங்கு. இந்த பங்கு கொட்டு எல்லாம்
கருவேப்பிலை போடுங்க.
எல்லாத்தையும் இந்தா இரு போடலாம் வேப்பத்துல.
கருவேப்பிலை கருவேப்பிலை இரு வரேன்.
அட
இல்லைண்ணா. ஓ அதுக்கு ஓ இது கடுக்குதியா? காய பொடியா? கருகு கடுக்குதியா?
இருடா அண்ணா, கடுகு கறிட்டு போற விட்றா.
ஓ கடுகு கருகுதியா?
ஆமாடா இருங்கடா, நெருப்ப முடிக்க வச்சிட்டீங்களாடா.
பங்கு எப்படி பங்கு ஹோட்டல்ல இருக்க கூட அப்படி செய்ய மாட்டான்.
ஏய்
அப்படி நெருப்பு எப்படி இருந்துச்சு பாத்தியா?
நான் மாஸ்டர் நான் சொன்ன நம்பல, நீங்க இப்ப நம்புறீங்களா?
ஆமா பங்கு, ஆமா பங்கு.
Fire master.
ஓல்டுமே ஒரு கிறுக்கு கூதிங்க, அவனுக்கு எதுவுமே தெரியாது. சரியான மலுமட்ட தாய்.
வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கணும். இந்த அதுக்கப்புறம் காயை போடணும். காயை நல்லா வதக்கி முட்டையை போடணும். செயல்முறை.
காத்து இருந்தாதான் அள்ள முடியும். இது காத்து இருந்தா இது
ஏய் நோய் நோயின்னு இருக்காதீங்க, அடிச்சு போடுவேன் நான். நான் இப்படி பொறு பொறுமையாக பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கும், அடிச்சு போடுவேன்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன் நானு.
அவனை சுடணும் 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 சுடணும், நல்லா சுடு.
சப்பா எடுத்துட்டு வந்து சப்பாத்திக்கோ
நக்கி பாரு நல்லா இருக்கான்னு பார்ப்போம். இருடா எக்ஸ்பீரியா இருக்கான்னு பார்ப்போம்டா.
தலை உப்பு கறிக்க நக்கவே இல்ல.
மூக்கு வாயெல்லாம் புடுங்கிருச்சா?
சிக்கன் இல்லாதனால சிக்கன் மசாலா போடுறோம்.
நான் நக்கி போட்டனால நான் நக்கி பங்கு என்னோட டேஸ்ட்டை பத்தி என் சுவையை பத்தி உனக்கு தெரியாது.
நீ நக்கிட்டு அதை போடுறான்.
இன்னைக்கு எவ்வளவு சுவையா இருக்கு மட்டும் பாரு,
ஏய் சத்தியமா எனக்கு கடுப்பேத்தாடா, நக்கிப்புட்டு இதுல போடுறடா.
அதெல்லாம் நல்லா இருக்கும். நான் நேற்று தான் பங்கு பல்லு விளக்குனேன், அதனால டேஸ்டா இருக்கும்.
உம்மால உடம்புல கட்டு போட முடியாத அளவுக்கு பண்ணுவேன்.
ரொம்ப கொட்டி கொட்டி உடஞ்சிட போகுது. அப்புறம் அங்கே ஆஃப் ஆயிடும்.
முட்டை மணி என்னடா பச்சை கலர்ல இருக்கு முட்டை?
ஏய்
இல்லடா நல்லா தானே இருக்கு.
நல்ல முட்டை தானே?
ஏ அது போட்டா அப்படிதான் இருக்குதா?
நல்ல முட்டை தான்டா.
என்னது பேண்டா
போட்டா அப்படி இருக்குமா?
காது உனக்கு செவிடாயிருச்சாட்டுக்கு. காது கேட்கிற மிஷின் வாங்கி போடணும்.
பங்கு? எனக்கு தெரிஞ்சு ரெண்டு முட்டை போதும்னு நினைக்கிறேன்.
போடுறா, எல்லா முட்டையும் போடுறா.
சரி நீ பச்சையே குடிப்ப பங்கு ஒரு முட்டை புரோட்டீன்.
வீடியோல மாதிரி குடிச்சு விட்டு திரும்பி துப்புறக்கூடாது.
பங்கு பச்சையா இருக்கு
என்ன பச்சையா வருது? எனக்கு அப்படிதான் தெரியுது.
பச்சையா தான்டா இருக்கு.
அதெல்லாம் ஒன்றா தின்னுடா.
வெள்ளகரு
வெள்ளைக்கரு எக்ஸ்பைரி ஆயிடுச்சுடா.
நான்வெஜ்ல முக்கியமான விஷயம்
மஞ்சள் எக்ஸ்பைரி ஆகல, வெள்ளைக்கரு மட்டும் தான் எக்ஸ்பைரி ஆயிருக்கு. போடு ஒன்றும் பிரச்சனை இல்லை, போடு.
ஏய் உண்மையை சொல்லுங்கடா, எனக்கு தெரியாது.
சூரிய பச்சை.
பங்கு.
யா
வீணா போனது நினைக்கிறேன்டா அது.
ஏ அதெல்லாம் ஒழுகுது பாரு, கையை கழுவுடா.
ஏய் கைக்கு தண்ணி ஊத்துங்கடா ஃபர்ஸ்ட்.
ஏ அது ஃபர்ஸ்ட் கிண்டா, ஒரு கிண்டு கிண்டா, ஒருத்தன் கிண்டுங்கடா.
பங்கு நானாச்சு கீழே கிடந்தனாச்சும் எடுத்து வந்தேன்னு ஒத்துக்கிட்டேன். நீ முட்டையை எங்க இருந்து தூக்கிட்டு வந்தேன்னு தெரியல.
ஏன் முட்டை எங்க இருந்து எடுத்து வந்தீங்க?
ஃப்ரிட்ஜில் இருந்தா தண்ணி ஊத்து.
இப்போ ஒன்றும் ஆகாது.
கோழி முட்டை விட்டு வந்தது ஒரு மாசம் ஆச்சிருக்கோம். இந்த குடி.
கோழி முட்டையா?
கோழி நான் கோழி முட்டை விடாம யாரா முட்டை விடுவா? நூடுல்ஸ் போட போறோம், நூடுல்ஸ்.
இதுதான் மண் நூடுல்ஸ்.
பங்கு என்ன பங்கு கேக் மாதிரி இருக்கு? நூடுல்ஸ்னா புழு மாதிரி பெருசா இருக்குமாங்க, நீ என்ன புல் கூண்டு வச்சிருக்க நூடுல்ஸை? பங்கு தண்ணி ஊற்றி கழுவு. சரி வர
நீங்க கழுவி வைக்கணும். க மாஸ்டர் கழுவு கழுவுங்கிறீங்கடா.
ஏன் அந்த டிப்பன் இதே ஏறா.
நான் மாஸ்டர்டா. நான் இதை சமைப்பேனா கழுவுவேனா என்னடா பண்ணுவேன்? அடுப்பும் பத்த வைக்க மாட்டேன்.
அடுப்பு தள்ளுற, அடுப்பு அடுப்பு தள்ளுறா
அடுப்பு எதுக்குடா பொறுமையா இருட்டுடா விட்றா.
போண்டா விட்றா, போண்டா விட்றா.
கையா
இல்லடா உப்பு ஏறுடா, அந்த உப்பு கொட்டினதாச்சும் ஏறுடா போடும்டா.
பங்கு.
உப்பு இல்லாத பண்டம் குப்பைக்குன்னு சும்மாவா சொன்னாங்க? அச்சச்சோ பெருசா விழுந்துச்சே.
உப்புக்காக அந்த காலத்துல எவ்வளவு மக்கள் நம்ம மக்கள் கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? முதல்ல உப்பு சத்தியாகிரக போறேன்னா என்னன்னு தெரியுமா முதல்ல உனக்கு?
ஏய் உப்பு பத்தலடா,
அவர் அகிம்சை வரியில போனான்னு உனக்கு என்னன்னு தெரியுமா முதல்ல?
இதுல உப்பு பத்தலடா.
சரி கிண்டு கிண்டு என்ன பண்றது கிண்டு. உப்போட அருமை தெரியல, அப்புறம் என்ன பண்றது?
உப்பு போட்டு கிண்டாம எதுக்கு கிண்டு கிண்டுன்னா அவ்வளவுதான்டா. குக்கர் ஆஃப் பண்ணுங்கடா வச்சு.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி, வந்து டேஸ்ட் பாருங்க.
யோ, என்ன கருமையா இது?
கர்மம் இல்லைங்க, குர்மா. ரொம்ப தப்புங்க. இதெல்லாம் தெரியாம எப்படி ஹோட்டல் நடத்துறதுக்கு வந்தீங்க? ம்.
இந்தாங்க சாப்பிடுங்க.
ம்
ஆனா அந்த பீன்ஸ் தான் கசக்குது பங்கு. நீ இது என்ன காய் சொல்லு, உண்மையா சொல்லு. கொத்தரங்க தானே?
ஆமாம் பங்கு.
அதாடா எடுத்துட்டு வந்து ஏமாத்துறாங்களே. பீன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு போயிருந்தா கூட பரவாயில்ல, பீன்ஸ் எடுத்துட்டு வந்துட்டு போயிட்டு இந்த கொத்தரம் அதுக்குன்னு கொத்தரங்க எடுத்துட்டு வந்து இங்க கசக்குது எல்லாம்.
இல்லைன்னு சொன்னால் கஷ்டப்படுங்க பங்கு.
என்னடா ஏ இவ்வளவு.
ஏங்க, அவங்க ரெண்டு பேருக்கு ஊட்டிக்கிற மாதிரி எனக்கு இங்க இடம் இல்லை, அதனால உங்களுக்கு ஊட்டிட்டு நான் சாப்பிட்றேன்.
ஆத்தா மகமாயி வந்துருச்சு, அதனால தான் உனக்கு கசப்பாக தெரியுது.
அந்த வீணா போன முட்டை இருந்திருக்கும்ல, அந்த இதை எடுத்து ஊற்றி விடு.
இந்தா வச்சு நம்ம இப்போ
ம் சாப்பிடுங்க.
அருமையா இருக்கு.
பா. ஏன் நான் ஒரு தடவைப்பா கேமராமேனுக்கு அருமையாக இருக்கும்
ஏ நான் போய் நான் மூஞ்ச பாக்குறேன், இங்க வேறா டேய் காட்டு வச்சு மாதிரி இருக்கடா. நல்லா நக்குவ போலடா.
டேஸ்ட்டு பங்கு, அந்த அளவுக்கு இருக்குது. மாஸ்டர் மணினா சும்மாவா?
ஃபயர் மாஸ்டர்ரா. ஏ
மாஸ்டர் மணின்னு கொஞ்சம் பெருமையாக இருக்கிறது சொன்னால் நீ ஏன் உன்னை பில்டப் பண்ணிக்கிற? என்ன பண்ணுறது?
விடு, எந்த மாஸ்டராச்சும் ஃபயர் விட்டு போல சமைக்கிறான் நான் சொல்லு. நான் சமைச்சு கொடுத்தனால உங்களுக்கு
பார்த்தேன் பார்த்தேன்,
என்னோட டேஸ்ட்ல எல்லாம் மயங்கி உக்காந்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆ
அது இந்த கெட்டு போன முட்டையோட மாதிரி இருக்கும்.
ஏ உண்மையா சொல்ல எனக்கு கஷ்டமா இருக்கு.
உண்மையாலுமே கெட்டு போன முட்டையை போட்டானாட்டுக்கு வாந்தி வருது. கேமராமேனை சாவடிக்கலாம்னு பிளான் பண்ணிட்டான் மாட்டுக்கு.
அண்ணன் டேஸ்ட் மயக்கத்துல உட்காந்துருக்காங்க.
எனக்கு போதும் ஃப்ரெண்ட்ஸ்.
பச்சை கலர் அந்த முட்டை என்ன அப்படியே கண்ணிலே நிற்கிது, அந்த பச்சை கலராகவே இருக்குது. இங்கே முதல்ல வந்து
காய்ஸ், பச்சை கலர்ல முட்டை இருந்துச்சு, நல்லா இருக்குமா இல்லைன்னு தெரில. வேற எனக்கு தெரிஞ்சு அநேகமா கெட்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
எந்த எந்த ஊர்லயாச்சும் நீங்கள் பச்சை கலரில் முட்டை ஊற்றும் போது வந்து பார்த்துருக்கீங்களா?
அது வெள்ளைக்கரு பச்சை கலர்ல இருந்திருக்கு.
ஏய் அது வந்து கலர் மாறும்டா. கோழி குஞ்சுல கலர் கலரா பாத்துறீங்களா இல்லையா?
அது வந்து ஊசி போட்டு வளர்க்குறது.
பச்சை வந்தி முட்டை எடுத்துங்க, கலர் மாறிடுச்சு.
ம் பச்சை பச்சை வந்து எவ்வளோ பெருசா விடும்?
ம், பெரிய முட்டை வரும்.
ம் டைனோசர் முட்டை.
அதை ஏத்துனாதான் வேற வேற வீடியோ பிடிக்க முடியும்.
நீ என்ன கேமராமேனு ஃபுட்டேஜ் தொலைச்சு கம்முன்னு
ஏத்துறேன், உன் செல்லு ஏறலப்பா, உன் செல்லு உன் செல்லுல ஏறல.
வெறும் ஹேட்டு தான் இருக்கு. இவன் அவனை திட்டுறான், அவன் இவனை திட்டுறான், சண்டை போட்டு சாவுறாங்க. ஒரு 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 ஒற்றுமையே இல்லை.
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இவங்க கூட வந்து எனக்கு தான் தலைவலி. இங்கே பாருங்க, இப்போ கேமராமேன் எப்படி இருக்காரு, மாஸ்டர் மணின்னு ஒரு மணி இருக்காப்புல. அவரு அழுகுன முட்டையை போட்டு எனக்கு வந்து வாந்தி வர மாதிரி இருக்கு. நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
இங்க பாருங்க, அந்த இலையில இருக்க முக்காவா இதுல தின்னது இவன் தான்.
இவன் இருந்த இலைய பூரா இலைய பூரா தின்ட்டான்.
அழுவுன முட்டையா இருந்தாலும் பரவாயில்ல, என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு தின்னுட்டு இருக்கான். அங்க பாருங்க,
அந்த வீணா போன முட்டை எங்கேருந்து எடுத்து வந்த சொல்லு?
அது ஃப்ரிட்ஜில் தானே இருந்துச்சு.
எப்படி வீணா போவோம் ஃப்ரிட்ஜில்?
ஏய் இப்போ எப்படின்னா செத்து போன பாடியே அதில் வைக்கிறாங்கன்னா அது குறிப்பிட்ட ஸ்டேஜ் தான் தாங்கும்.
அப்போ அது வீணா போன முட்டை தான்.
ஏய் தெரியலடா, முட்டை நமக்கு என்னடா தெரியும், முட்டை வெளியே வெள்ளை கலர்ல இருக்கு, உள்ள இப்படி பச்சை கலர்ல இருக்குன்னு தெரியுமாடா?
கெட்டு போன முட்டை தான்.
இதே தெரியாம ஒருத்தன் அரை இலையை தான் தின்னுட்டு உட்காந்துருக்கான்.
சரி விடு, இல்லைன்னா போட்டோம்.
ம்.
நாளைக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரில. நைட்டு நடராத்தி வந்தாலும் வந்துடும்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.